Start camera, action.
அஸ்கிங்க நமஸ்காரம். மீ ரமண ரவி, சௌராஷ்டிரா குறும்படம் திரைப்படம் டைரக்டர். மீ மொக ஜுகு ஷார்ட் ஃபிலிம் சீரான், சினிமா சீரானு. அமி அவிகினு சௌராஷ்டிரா மாதிரி அவிகினு சினிமா வேர்ல்டு அவிகினு இந்த ஃபிஃப்டி இயர்ஸ் ஐம்பது வருஷம் முன்ன அவிகினு இந்த சினி ஃபீல்டு முன்ன சௌராஷ்டிரா நீட்ட நீ மன மாதிரி அமி பல விஷயங்கள் உருகிரி சொல்றீங்க. நடிகர்னகோ தயாரிப்பாளர்னகோ தியேட்டர்ஸ்னோ மெனிகனோ முட முட விஷயங்கள் அவிகனோ அமி சௌராஷ்டிரா மிங்கான சினிமா அவிகனோ இந்த அதில் கொடி கட்டி பிறந்த மையங்க தெல்ல மாதிரி அவிகனோ சொம்மள வதாக்கணும். இந்த காலகட்டம் அவிகணும் ருவ ருவ அவிகணும் மச்சாத்தல அவிகணும் அத்தவி இந்த ஒன்று ஜென்ரேஷன் டூ ரெண்டு ஜென்ரேஷன் ஆகி ஃபஸ்ட்டாக ஆகுதா. ஆனால் அந்த ஃபீர் அவங்க ஹர்மங்கிரி இங்கே ஹர்மங்கிரி ஜுக்கி ஆகி பரா டிலே சார் தெல்லமா அவிகணும். அவர் பிரீத்தி குமார் பாபு அவிகணும் உண்ட ஸ்டெப்பு பேசுமா சும்மலா ஜீகணும் தெந்து சோத மாதிரி அம்மி அவி தக்கடுவாய் மடத்தோண்ட மொத்த முயற்சிமோ இந்த மொத்த சினிமா தெரிக்கணும். இந்த அவிகணும் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி கணேஷ் தேட்டர் மாதிரி ரிலீஸ் பஞ்சாரியா. இதில் படமுக அவிகணும் அவர் சமூகம் எங்கேன்னு அஸ்கிதனோ சொம்மரி தெக உண்ட ஊக்கம் தீகணும் ஒல்லி அவேஸ்மர் தெந்துஸ்கோன ஹொதாஸ்கி அவர சினிமா உலகம் ಎಲ್ಲ மாதிரி அமி தக்கறது முசை தெல்லகா வித்து இல்லை ಎಲ್ಲಗ ತುಮಿ ಅವರ சமூகம் எங்கேன்னு அஸ்கின ஆதரவு தீகணும் அஸ்கின தேட்டர் மாதிரி சனா இந்த ட்ரைலர் ரிலீஸ் கரியா. இல்லை ட்ரைலர் நீ கொப்ப சேக்காய் ಅವರ ವೆಂಗಾಣ ಇಕ್ಕೂದಂಗ ಶೇರ್ ಕೆರಿಗಿನೋ ಎಂಗ ಇಕ್ಕೂದಂಗ ಥಿಯೇಟರ್ ಮೈ ಪಡಂ ಸವ ಮೆಣಿಗಿನ ಸಂಗಿಗಿನೋ ತುಮಿ ಅವಿಸವ ಅಸ್ಕಿದಂಗ ಅವಿಸಾ ಮೆಣಿಗಿನೋ ಸಂಗಿ ಬೊಲ್ಲಿ ಅವ ಎಲ್ಲೇ ಸವಿಗಿನೋ ಇಂದ ಅಮಿ ದಿವಾಳಕ್ ಸೊಮ್ಮಳ ಅವತ್ತ ಒಂದ ಮೊತ್ತ ವಾಯ್ಪು ಪ್ರೀತಿ ಕುಮಾರ್ ಮೂಲ್ಯಂರಿ ಉಂಡ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ ಅಬ್ಬಿರಿಯ ಅಸ್ಕಿದನ್ನು ಯೂಸ್ ಕಲ್ಲುವ ಮಿಸ್ಕತ್ ನಾಂಗನ್ ಇಲ್ಲ ಪಡಮಗು நீ உண்ட முக்கியமான கேரக்டர் கரியா இன்னும் உண்ட முக்கியமான கேரக்டர் கர்ராசி ಬಾಬು ಹೌಟ್ರೇಸನ ಜುಗುದಂಗ தமிழ் ஃபீல்டு வந்து ஜுகுதங்க நடிச்சிடுறவாயி இல்ல சி கண்ணாத்தா ಅವರ சமூகம் எங்கான் ಅವರ சமூகமும் ಇಲ್ಲ ஃபீல்டும் போன் சொம்மள செய்கி தெங்க அஸ்கி துணி தென்ன மெனிக்கணும் அவங்க அஸ்கி பொல்லி அவத்த நம்ம மொத்த முயற்சி கரியா ಇಲ್ಲ முயற்சி துமில பங்கு கல்லா ஜவுஞ்சடி கண்ணா பாட்டன் படம் பட்டையை கலப்புது மன மாதிரி அவர் மிஞ்ஞானி ஸ்கூதுன்னு தேட்டரும் அஸ்கின் சங்கி புள்ளியவோ. நமஸ்கார்.